நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. யோபு இருபத்தி நான்காம் அதிகாரம். எதிர்காலம், நிகழ்காலம், இறந்த காலம், எந்த காலமும் கர்த்தருடைய கண்களுக்கு மறைவாய் இருப்பதில்லை. கர்த்தர் காலத்தை அறிவதைப் போல நாமும் காலத்தை உணர்ந்து கொள்ள வேண்டும். அதாவது நீதியின் பாதையில் நடப்பவர்கள் தங்கள் வழிகளை அறிந்து கொள்ள முடியும். என் பாவங்களுக்கு தண்டனை வரும், எதிர்காலம் என்று ஒன்று இருக்கிறது என்ற எண்ணம் அவனுக்கு இருப்பதில்லை. அப்படிப்பட்டவர்களை துன்மார்க்கர் என்று சொல்லப்படுகிறார்கள். அடுத்தவர் பொருளை கொள்ளையடிக்கிறார்கள். நன்றாக நாம் செய்வது தவறு என்று தெரிந்தே செய்பவர்கள் துன்மார்க்கர். அவர்கள் அடுத்தவர் மந்தைகளை, ஆடு மாடுகள் மந்தைகளை ஓட்டி கொண்டு போகிறார்கள். சிலர் எல்லை குறிப்புகளை ஒற்றி போடுவது, எல்லைகளை மாற்றி போடுவது, இப்படிப்பட்ட காரியங்களையும் செய்கிறார்கள். அதுவும் அவர்களுக்கு தெரியும், நாம் செய்வது தவறு என்று தெரிந்தே செய்கிறார்கள். தாய் தகப்பன் இல்லாத அனாதையாய் இருப்பவர்கள் தங்கள் மிருகங்கள் வளர்க்கிறார்கள். ஆடு மாடு கழுதைகள் போன்றவற்றை அந்த காலத்தில் போக்குவரத்திற்கு கழுதைகளை வளர்த்தார்கள். அப்படி அவர்கள் மிருகங்களை வளர்க்கும் போது தாய் தகப்பன் இல்லாத அப்படிப்பட்டவர்களுடையதையும் விதவைகளுடைய பொருளையும் கேட்பதற்கு ஆள் இல்லை, அதனால் நான் அவர்களை பட்சித்துக் கொள்வேன், அவர்கள் பொருளை நான் அபகரித்துக் கொள்வேன், கொள்ளையடிப்பேன் என்று கொள்ளையடித்துக் கொள்வது. இப்படிப்பட்ட காரியங்களை துன்மார்க்கர் செய்வார்கள். ஏழைகள், எளியவர்கள், எளிமையாய் வாழ்கிறவர்களுடைய வாழ்க்கையை அவர்கள் நீதியின் பாதையை கெடுத்து போடுவது, அவர்களை நீதியின் பாதையில் நடக்க விடாமல் தடை செய்பவர்கள் துன்மார்க்கர் என்று வேதம் சொல்லுகிறது. அப்படிப்பட்ட துன்மார்க்கர் காட்டு கழுதைகளைப் போல இரை தேட அதிகாலையிலேயே கிளம்பி வனாந்திரத்திற்கு போவார்களாம். அவர்கள் காட்டு கழுதைகளைப் போல அலைந்து திரிவார்களாம். காட்டு கழுதைகள் என்றால் அதற்கு ஒரு பாதை கிடையாது, நிற்கும் இடம் கிடையாது, எந்த ஒரு தங்கும் இடமும் கிடையாது. இப்படிப்பட்ட குணமுடையவர்களாய் இப்படிப்பட்ட நிலையில்தான் துன்மார்க்கர் இருப்பார்கள். வனாந்திர வழிதான் அவர்களுக்கு ஆகாரம், அவர்களுக்கும் அவர்கள் பிள்ளைகளுக்கும் ஆகாரம் கொடுக்க வேண்டும். திராட்சை பழங்களை பறித்து அவர்கள் வயல்வெளியில் வேலை செய்து அவர்களுக்காக, துன்மார்க்கருக்காக துன்மார்க்கரே வேலை செய்வார்கள். அவர்களுக்கு குளிருக்கு போர்த்தி கொள்ள போர்வை இருக்காது. குளிரிலே நடுங்கி அவர்கள் இரவில் படுத்துக் கொண்டிருப்பார்கள். மலையிலிருந்து வருகிற மழையில் நனைந்து துன்மார்க்கமாய் கர்த்தருக்கு விரோதமாய் செயல்படுகிறவர்கள், கர்த்தருடைய பிள்ளைகளை துன்புறுத்துகிறவர்கள், எளிமையானவர்களை நீதியின் பாதையில் நடக்கிற நல்லோர்களுக்கு தீங்கு செய்கிறவர்கள், அப்படிப்பட்டவர்களை துன்மார்க்கர். அவர்கள் போர்த்தி கொள்ள போர்வை இல்லாமல் மழையில் நனைந்து, அதாவது மழை பெய்யும் போது அண்டிக் கொள்ள கூட இடம் இருக்க இல்லாமல் கன்மலையின் ஒதுக்குகளிலே ஓடி போய் ஒளிந்து கொள்வார்களாம். இப்படி துன்மார்க்கருக்கு நேரிடும் என்று வேதம் சொல்லுகிறது. அப்படிப்பட்ட துன்மார்க்கர் தகப்பன் இல்லாத பிள்ளைகள், தகப்பன் இல்லாத குழந்தைகள் இருக்கிறார்கள் அல்லவா? சிறு பிள்ளைகள், தாய்ப்பால் குடிக்கிற சிறு குழந்தைகள், தகப்பன் இல்லாதவர்கள் சிறு குழந்தைகளாய் இருப்பார்கள். அப்படிப்பட்டவர்களை பிடித்து கொண்டு வந்து அந்த பிள்ளைகளை தங்கள் வீட்டில் ஆலை ஆட்டவும், அவர்களுக்கு நல்ல வஸ்திரம் கொடுக்காமல் வஸ்திரம் இல்லாமல் நடக்கவும், துணி கூட நல்ல துணி இருக்காது. அப்படிப்பட்ட நிலையில் அந்த பிள்ளைகளை வைத்து பசியோடும் பட்டினியோடும் அரிக்கட்டுகளை அவர்கள் சுமக்க விடுவார்கள். தங்கள் வயலில் வேலை செய்ய விடுவார்கள். பசியோடு வேலை செய்ய விடுவார்களாம் துன்மார்க்கர். ஊரில் மனிதர்கள் தவிக்கிறார்கள், நல்லோர்கள் எளியவர்கள் தவிக்கிறார்கள், பாடு அனுபவிக்கிறார்கள், அவர்கள் மிகவும் கஷ்டப்படுகிறார்கள். அப்படி இருந்தாலும் குற்றுயிராய் கிடப்பவர்களின் ஆத்துமா கூப்பிடுகிறது. பலவித தண்டனைகளினாலும் கொடுமைகளினாலும் வேதனைகளினாலும் துடித்து கொண்டிருப்பவர்கள் ஆத்துமா கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறது. கர்த்தாவே எங்களுக்கு இரங்கும், எங்களுக்கு இரங்கும் என்று அவர்கள் கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறார்கள். கர்த்தருக்கு பிரியமான நீதியின் பாதையில் நடக்கிற எளியவர்கள். இப்படியெல்லாம் துன்மார்க்கர் செய்தாலும் தேவன் அதை அவர்கள் மேல் குற்றமாக சுமத்துகிறதில்லை என்று யோபையா சொல்லுகிறார். இப்படிப்பட்ட கொடுமைகளை எல்லாம் துன்மார்க்கர் செய்கிறார்கள். ஆனால் அதையெல்லாம் அவர்கள் மேல் குற்றமாக கர்த்தர் சுமத்துவதில்லை, அவர்களை கண்டு கொள்ளாமல் இருக்கிறார் என்ற பொருளில் சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது கர்த்தருடைய வழிகள் நாம் ஆராய்ந்து புரிந்து கொள்ள வேண்டிய காரியம். கர்த்தர் துன்மார்க்கனை விட்டு விடுவார், அவன் செய்கிற அக்கிரமத்திற்கு குறுக்கே நிற்பதில்லை. கர்த்தர் ஒரு வயல் நிலத்தில் ஒரு நல்ல விவசாயி எப்படி செயல்படுவாரோ அது போலதான் கர்த்தர் செயல்படுகிறார். நல்ல நிலத்தில் பயிர்களை விதைக்கிறோம், கோதுமையை விதைக்கிறோம், நெல்லை விதைக்கிறோம். அந்த வயலில் விளைகிற பயிரோடு கூட களை செடிகளும் முளைக்கிறது. அது முளைத்த உடனே சிறு துளியாய் இருக்கும் பொழுதே அதை போய் பிடுங்கி விட மாட்டார்கள். ஏனென்றால் வயலில் இருக்கிற பயிர் செடிகளும் அந்த பில் செடிகளும் தேவையற்ற முள் செடிகளும் ஒரே மாதிரியாக இருக்கும் பல நேரங்களில். அப்படி இருக்கும் பொழுது நல்ல செடிகளை பிடுங்கிவிடக் கூடாது என்பதற்காக அந்த களைகளை கர்த்தர் ஒரு விவசாயி விட்டு வைப்பார். அது சற்று பெரிதாகி வளர்ந்த பின்புதான் அதை எடுப்பார்கள். அதுபோல கர்த்தரும் துன்மார்க்கரையும் விட்டு வைக்கிறார். அவர்களுக்கென்று அவர் நாளை குறித்து வைத்திருக்கிறார். சரிக்கு சரி கட்டாமல் விடமாட்டார். ஆனால் யோபு ஐயா இவர் தம்முடைய பாடுகளின் மத்தியில் இவர் ஒரு குற்றமும் செய்யாமல் இருந்தும் பாடு அனுபவித்து வருகிறார். மிக கொடுமைகளை, வேதனைகளை, சரீரத்தில் வியாதியை சுமந்து வருகிறார். இந்த நிலையில் அவர் சொல்லுகிற வார்த்தை, துன்மார்க்கருக்கு ஒன்றுமே வரவில்லையே, அவர்கள் நன்றாய் இருக்கிறார்கள், அவர்கள் இவ்வளவு அக்கிரமம் செய்கிறார்கள், ஆனால் அவர்கள் நன்றாக தான் இருக்கிறார்கள், கர்த்தர் அவர்களை தண்டிக்கவில்லை என்று சொல்லுகிறார். அப்படிப்பட்ட துன்மார்க்கர்கள் கர்த்தருடைய வார்த்தைகளை கேட்பதும் இல்லை, கர்த்தருடைய வழிகளில் நடப்பதும் இல்லை. நீதி, நியாயம், தெய்வ பயம் என்பது அவர்களுக்கு துளியும் கிடையாது. அப்படிதான் அவர்கள் வாழ்கிறார்கள். ஆனாலும் அவர்களுக்கு எந்த தீங்கும் வரவில்லை என்று யோபையா சொல்லுகிறார். பாவம் செய்கிறவர்கள், அக்கிரமம் செய்கிறவர்களுக்கெல்லாம் இருள்தான் கொண்டாட்டம். இரவிலோ அல்லது அதிகாலையிலோ எழுந்து மிக உற்சாகமாக வேலை செய்கிறவர்கள் துன்மார்க்கரை செய்வார்கள். வெளிச்சத்தில் செயல்படுகிறவர்கள் கர்த்தருடைய பிள்ளைகளாய் இருக்கிறார்கள். இருளில் செயல்படுகிறவர்கள் துன்மார்க்கராயும் பொல்லாத பிசாசின் பிள்ளைகளாயும் இருக்கிறார்கள். கொலைபாதகன் பொழுது விடுகிறதற்கு முன்பே எழுந்திருந்து எளிமையானவர்களையும் நல்லோர்களையும் கொன்று அவர்களுக்கு தீமை செய்து ராக்காலத்திலே திருடனை போல திரிகிறான். இரவிலே திருடன் திரிவதை போல திருடி, அதாவது திரிந்து கொண்டிருப்பான், இரவில் நடமாடி கொண்டிருப்பான் என்று வேதம் தெளிவாக சொல்லுகிறது. துன்மார்க்கர் எப்பொழுதும் இரவில் செயல்பட விரும்புவார்கள். ஆனால் கர்த்தருடைய பிள்ளைகளோ வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் இருக்கிறார்கள். விபச்சாரவனுடைய கண்கள் மாலை மயங்கும் வேளைக்கு காத்திருக்குமாம். என்னை ஒருவரும் பார்க்கவில்லை என்று தன் முகத்தை மூடிக்கொள்வானாம். இது எவ்வளவு பெரிய பைத்தியக்காரத்தனமாய் இருக்கிறது. தன் கண்களை மூடிக்கொண்டால் உலகத்தில் இருக்கிற எல்லாருடைய கண்களும் மறைக்கப்பட்டு விடுமா? அப்படிப்பட்ட ஒரு எண்ணத்தை அவன் வைத்திருப்பானாம். தன் முகத்தை மூடிக்கொண்டு என்னை ஒருவரும் பார்க்கவில்லை என்று நினைத்து கொண்டு அவன் பாவம் செய்து கொண்டிருப்பான். விபச்சார பாவம் செய்கிறவன். அப்படிப்பட்டவர்கள் அவர்கள் சிந்தையில் அவர்களை யாரும் பார்க்கவில்லை, அவர்களை தெரியாது என்று நினைத்துக் கொண்டிருப்பார்கள். ஆனால் அது அவர்களுடைய மதியினம்.
அவர்கள் பகலில் அடையாளம் பார்த்த வீடுகளை இரவில் கன்னமிடுவார்கள். பகலில் அடையாளம் பார்த்து கொள்வார்கள், குறித்து விடுவார்கள். இரவில் அவைகளை கொள்ளையடிப்பார்கள், பாவம் செய்வார்கள். பகலில் குறித்து கொண்டு இரவில் அவர்கள் பாவத்தை செய்வார்கள். துன்மார்க்க பாவம், எல்லாவித பாவங்களும் இப்படியே நிறைவேறுகிறது. அவர்கள் வெளிச்சத்தை அறியார்கள். வெளிச்சம் என்பது பகல் வெளிச்சத்தை மட்டுமல்ல, கர்த்தரையும் குறிக்கிறது. கர்த்தர் தேவன் ஒளியாய் இருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. கர்த்தரை அவர்கள் அறிந்து கொள்ள மாட்டார்கள், கர்த்தரை தொழுது கொள்ள மாட்டார்கள். துன்மார்க்கரால் கர்த்தரை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று வேதம் தெளிவாய் சொல்லுகிறது. துன்மார்க்கர் பாவம் செய்கிறவர்களுக்கு விடியற் காலம் மரண பயம் போல இருக்குமா? விடியற்காலம் வெளிச்சம் அவர்களுக்கு பிடிக்காது. அப்படிப்பட்டவர்கள் மரண இருளின் பயங்கரத்தோடு பழகி இருக்கிறார்களாம். மரண இருளின் பயங்கரங்கள். அப்படி அந்த இருளோடு பழகி பழகி, பொல்லாத ஆவிகளோடு பாவத்தோடு பழகி பழகி வாழ்ந்தவர்களால் வெளிச்சமும் விடியும் காலமும் அவர்களுக்கு பிடிக்காது. நீரோட்டத்தை போல அவன் தீவிரமாய் போவான். ஒரு வாய்க்காலில் தண்ணீர் ஓடுகிறது என்றால் அது துவங்கிய இடத்திலே நீண்ட நேரம் இருக்காது, உடனே வேகமாக அது போய்விடும். அது போல துன்மார்க்கருடைய வாழ்க்கையும் வேகமாய் அழிந்து போகும். தேசத்தில் அவன் பங்கு சபிக்கப்பட்டு போகும். அவனுக்கென்று இருக்கிற விஷயங்கள் பாழாய் போகும். அவனுடைய திராட்சை தோட்டத்திற்கு போகிற வழி இனி காணப்படாது. அவன் தோட்டத்திற்கு போவதற்கு வழி கூட இருக்காது. இப்படி துன்மார்க்கருக்கு ஏற்படும் என்று வேதம் சொல்லுகிறது. வறட்சியும் உஷ்ணமும் உறைந்த மழையை பட்சிக்கும். அதாவது பனி மலைகள் இருக்கிறது. அந்த உறைந்த பனிக்கட்டிகள் உஷ்ணமும் வறட்சியும் வெயில் காலம் வரும்போது அவைகள் உருகி ஓடும். அது போல பாதாளமானது பாவிகளை பட்சித்து போடும். பாவம் செய்கிறவர்களை பாதாளம் விழுங்கிவிடும், அழித்து விடும் என்று வேதம் சொல்லுகிறது. அப்படிப்பட்ட துன்மார்க்கனை பெற்ற கர்ப்பம் அவனை மறந்து போகும். பெற்ற தாயே அந்த மனிதனை மறந்து போவாளாம். புழு அவனை திருப்திகரமாய் தின்னும். புழுக்கள் அவனை தின்று போடும். பாவம் செய்கிறவனை, துன்மார்க்கமாய் பிறருக்கு தீமை செய்கிறவர்களை, இந்த அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிற பாவங்களை செய்கிறவர்களுக்கு வரும் முடிவு இந்த அதிகாரத்தின் இறுதியிலேயே சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த புழுக்கள் அவனை தின்று போடும். அவன் வாழ்க்கை அதோடு முடிந்து போகும். அவனை அதற்கு பின்பு யாரும் நினைத்து பார்ப்பாரும் இருக்க மாட்டார்கள்.
அக்கிரமமானது பட்ட மரத்தை முறித்து போடும். ஒரு மனிதனை அவன் செய்கிற அக்கிரமங்கள் முறித்து போடும். பிள்ளை பெறாத மலடியின் ஆஸ்தியை பறித்து கொண்டு, ஒரு பிள்ளை இல்லாத ஒரு பெண்ணின் சொத்துக்களை பறித்து கொண்டு விதவைக்கு நன்மை செய்யாமல் இருக்கிறவன் அப்படிப்பட்டவன் துன்மார்க்கன் என்று வேதம் சொல்லுகிறது. தன்னுடைய பலத்தினாலே தன்னுடைய வல்லமையினாலே மிகப்பெரிய வல்லவர்களையும் தன் பக்கமாய் இழுத்து கொள்வானாம். தனக்கு சாதகமாய் பேசுகிறவர்களாய் மாற்றி போடுவானாம். அதாவது துன்மார்க்கன் தன் பலத்தை பயன்படுத்தி மிகுந்த பலவான்களாய் இருக்கிறவர்களையும் தன் பக்கமாய் இழுத்து கொள்வானாம். இழுத்து கொண்டு அவன் பலப்பட்டால் நன்மை செய்கிறவர்களுக்கு ஆபத்து நேரிடும். அவர்கள் உயிருக்கு நிச்சயம் இல்லை. உயிரையும் கொல்ல அவன் துணிவான் துன்மார்க்கன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தேவன் அவனுக்கு சுகவாழ்வை கட்டளையிட்டால், கர்த்தர் இப்படிப்பட்ட துன்மார்க்கனுக்கு சுக வாழ்வு, சமாதானமுள்ள ஒரு வாழ்வை கொடுத்தார் அதன் மேல் அவன் நம்பிக்கை வைக்கிறான். கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை அவன் பெற்றிருந்தால் அந்த ஆசீர்வாதத்தின் மேல் நம்பிக்கை வைப்பான், கர்த்தர் மேல் அல்ல. எனக்கு இவ்வளவு பணம் இருக்கிறது, எனக்கு இவ்வளவு சொத்து இருக்கிறது, அதனால் நான் சுகமாய் வாழ்கிறேன் என்று அந்த சுக வாழ்வின் மேல் நம்பிக்கை வைப்பானாம் துன்மார்க்கன். இப்படியெல்லாம் அவன் நம்பிக்கை வைத்து கர்த்தருடைய வழிகளில் நடக்காமல் கர்த்தருக்கு விரோதமாய் செயல்படுவான். கர்த்தருக்கு விரோதமாய் வாயை திறந்து கர்த்தருக்கு விரோதமாய் பேசுவது, கர்த்தருடைய வழிகளில் நடக்காமல் இருப்பது போன்ற காரியங்களை துன்மார்க்கன் செய்வான். அவர்கள் கொஞ்ச காலம் வாழ்ந்திருந்து, அவர்கள் அப்படிப்பட்ட துன்மார்க்கர் கொஞ்ச காலம் வாழ்ந்திருந்து அவர்கள் அழிக்கப்பட்டு போவார்கள். ஒரு கதிர், செடியிலிருந்து வருகிற கதிரை நுனியை அறுப்பது போல அவர்கள் அறுக்கப்பட்டு போவார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. இப்படியெல்லாம் நடப்பதில்லை என்று சொல்லி என் வார்த்தைகளை தவறென்று சொல்லுகிறவன் யார், சொல்லும் பார்க்கலாம் என்று யோபையா கேட்கிறார். இது எலிப்பாசுக்கு அவர் கொடுக்கிற பதிலா இருக்கிறது. கர்த்தருடைய வழிகளில் நடந்து வேத வசனத்தை தியானித்து அதன்படி வாழ்க்கை வாழ்கிறவர்களுக்கு எந்த துன்பமும் எந்த வேதனையும் நிரந்தரமாய் இல்லை. அவைகள் நம்மை விழுங்காது, தீமை அணுகாது, தீங்கு நம்மை அழித்து போடாது, அழிவு என்பது இல்லை. கர்த்தர் நம்மை உயிர்ப்பிப்பார். கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதம் நிச்சயம் என்றென்றும் உண்டு. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.